டிக்கெட் வழங்குபவர் கேட்டார், உங்கள் மகனுக்கு எத்தனை வயது? அதற்கு அந்த தந்தை கூறினார், 8 வயது. உடனே டிக்கெட் வழங்குபவர் கூறினார், உங்கள் பையன் பார்க்க 8 வயது போல தெரியவில்லை, நீங்கள் 7 வயது என்று சொல்லி இருந்தாலும் எனக்கு தெரிய போவதில்லை, நான் அரை டிக்கெட் கொடுத்திருப்பேன். அதற்கு அந்த தந்தை கூறினார், நான் 7 வயது என்று பொய் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஒரு டிக்கெட்டுக்காக நான் பொய் சொல்கிறேன் என்று என் மகனுக்கு தெரியும். நம்மால் மாமனிதர்களாக இருக்க முடியுமா என்பது தெரியவில்லை, ஆனால் ஒரு டிக்கெட்டுக்காக பொய் சொல்லாத மனிதராக இருக்க முடியும் அல்லவா என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். சுமார் 38 நாட்கள், 38 ஆண்டுகள் கடந்து வந்த இந்த கருப்பையாவை கரம்பிடித்த வானளாவிய நன்மைகளை செய்வதற்கு மீண்டும் மீண்டும் எனக்கான உற்சாகத்தை கொடுத்த சண்டிகர் தமிழ்ச்சங்கம் மற்றும் ஒருங்கிணைந்த கடந்த 30ஆம் நாளிலிருந்து இன்று வரை பலதரப்பட்ட பணிகளை முன்னெடுத்து வெற்றிகரமாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் கூடுதலான இலக்கை நோக்கிய கலாச்சாரங்களை மெருகேற்றிக் கொண்டிருக்கின்ற சண்டிகர் தமிழ்ச்சங்கத்தின் ஒருங்கிணைந்த விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் இந்த விருதை பெறுகின்ற எனக்காக 4 திசைகளிலிருந்து வருகை தந்து கவன ஈர்ப்புக்குரிய கருத்துக்களை எல்லாம் கவனமாக தங்களது செவிகளிலே அதை ஏற்றிக்கொண்டு வருங்காலம் அது நமது காலமாக வருங்கால சந்ததியினருக்கு நாம் விதைக்கின்ற அந்த விதை அவர்களுக்கும் அது நன்மை பயக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என ஆத்மார்த்தமான எண்ணங்களை இந்த நிகழ்வு அனைவரையும் இதயத்திலே தொட்டு கொண்டிருக்கிறது. என் அருமை மூத்த சகோதரர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது இன்றைக்கு அற்புதமான உரையை முன்வைத்தார்கள், பதிவு செய்தார்கள்.
வியப்பாக இருக்கின்றது. ஒரு மாமனிதன் பிறந்து வளர்ந்து இறைவன் எப்பொழுது அழைக்கின்றான் என்பதனை நோக்கிய நாட்கள் அனைவருக்குமே இருந்து கொண்டிருக்கின்ற அந்த டைரி குறிப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓராண்டு ஓராண்டு டைரிகள் நாம் வாங்கி அது வெறுமனே வைத்துக் கொள்ளாமல் ஒவ்வொரு நாளையும் நிரப்புகின்ற ஒரு மிகப்பெரிய சகாப்தத்துக்குரியவராக பொதுச் செயலாளர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய வாழ்க்கை முறை அனைவருக்கும் இங்கு ஒரு பாடமாக இருக்கிறது என்பதனை யாவரும் மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் நானும் நாட்குறிப்பிலே செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வைராக்கியமான அந்த குறிப்புகளை சொல்வதற்கு ஒவ்வொருவருடைய பாதத்தையும் வேண்டி ஒரு 2 நிமிடம் கூடுதலாக கொடுத்தால் நான் இன்னும் 1,00,000 கிலோமீட்டர் இலக்கை வெவ்வேறு விதமான விஷயங்களை கொண்டெடுத்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என தாழ்மையோடு உங்களிடம் அந்த நேரத்தை கொடுங்கள் என கேட்டுக்கொள்கின்றேன். உயர்ந்த எண்ணங்களே சிறந்த மனிதர்களை உருவாக்குகிறது. நான் ஒரு ஆய்வில் மட்டும்தான் சொல்லப் போகின்றேன். அந்த ஆய்வில் என்ன இருக்கு என்பதை நாம் அனைவரும் அறிவோமாக. நாம் மரியாதையாக நடத்தப்பட வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பிரச்சனையையும் மனிதர்களையும் பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவ்வாறே நாம் மற்றவர்களை நடத்த வேண்டும். பிறரிடம் பெற்றுக்கொண்டதையும் கற்றுக்கொண்டதையும் மற்றவருக்காக விட்டு செல்வதே வாழ்க்கை. விட்டுக் கொடுப்பவர் கெட்டுப் போவதில்லை. எல்லாவற்றையும் வெற்றி தோல்வியால் தீர்மானிக்க முடியாது. கட்டிய மனைவி சலிப்படைந்து எட்டி உதைப்பதற்குள் மரணம் வந்து விட வேண்டும். பெற்ற பிள்ளை சனியனே என்று சொல்வதற்குள் மரணம் வந்து விட வேண்டும். சொத்து சேர்த்த தகப்பனை தகிக்க விட்டு சொத்துக்கு மக்கள் அடித்துக் கொள்ளும் நிலை வருவதற்குள் மரணம் வந்து விட வேண்டும். இழுத்து கொண்டிருப்பதை பார்த்து நாளை போக வேண்டும் என்று கடவுளை மகள் வணங்குவதற்குள் மரணம் வந்து விட வேண்டும். நோயில்லாத உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நேரத்தில் மரணம் வந்துவிட வேண்டும். நீ எல்லாம் வாழ்ந்து என்ன பயன் என்று மனைவியும் மக்களும் மற்றவர்களும் சொல்வதற்குள் மரணம் வந்துவிட வேண்டும். இப்படி ஏங்குபவர்கள் இந்த பூமியில் எத்தனை பேர்?
டிக்கெட் வழங்குபவர் கேட்டார், உங்கள் மகனுக்கு எத்தனை வயது? அதற்கு அந்த தந்தை கூறினார், 8 வயது. உடனே டிக்கெட் வழங்குபவர் கூறினார், உங்கள் பையன் பார்க்க 8 வயது போல தெரியவில்லை, நீங்கள் 7 வயது என்று சொல்லி இருந்தாலும் எனக்கு தெரிய போவதில்லை, நான் அரை டிக்கெட் கொடுத்திருப்பேன். அதற்கு அந்த தந்தை கூறினார், நான் 7 வயது என்று பொய் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஒரு டிக்கெட்டுக்காக நான் பொய் சொல்கிறேன் என்று என் மகனுக்கு தெரியும். நம்மால் மாமனிதர்களாக இருக்க முடியுமா என்பது தெரியவில்லை, ஆனால் ஒரு டிக்கெட்டுக்காக பொய் சொல்லாத மனிதராக இருக்க முடியும் அல்லவா என்றார். உயர்ந்த எண்ணங்கள் தான் உயர்ந்த மனிதரை உருவாக்குகிறது. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். கேட்டால் மட்டுமே மற்றவர் விஷயத்தில் தலையிட வேண்டும். எதையும் மறக்க, மன்னிக்க, நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடுமையானதாக இருப்பினும் நேர்மையாக இருங்கள். மற்றவர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக வாழ வேண்டும். உங்கள் மன திருப்திக்காக செயல்படுங்கள். மனதளவிலும் செயலிலும் தாராளமாய் இருங்கள். எதன் மீதும் எவர் மீதும் பொறாமை வேண்டாம். இன்றும் என்றும் எப்பொழுதும் உழைத்துக் கொண்டே இருங்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறிக்கொள்ளுங்கள். மற்றவர்களை மாற்ற முயற்சிக்க வேண்டாம். நல்ல தரமான நண்பர்களை மட்டுமே தேர்வு செய்யுங்கள். செய்ய முடிந்தது மட்டுமே செய்கிறேன் என சொல்லுங்கள். முடியாததை முடியாதது என கூறுங்கள். எல்லாரிடமும் சமாதானமாக இருங்கள். முடிந்தவரை சிக்கனமாய் எளிமையாய் இருங்கள். தூசண கெட்ட வார்த்தைகளை பேச வேண்டாம். மற்றவர்களை பாராட்டுங்கள். கடவுளை, இயற்கையை நம்புங்கள். உடல் ஆரோக்கியத்தை கவனிங்கள். நல்ல தூய ஆடை அணியுங்கள். நேரத்தை, பணத்தை, உழைப்பை வீணடிக்காதீர்கள். அளவுடன் ஓய்வெடுங்கள். அதிக ஆசைப்படாதீர்கள். இனிமையாக பேசுங்கள். யாரையும் ஏமாற்றாதீர்கள் என்று இந்த அளவிலே கருத்துக்கள் சென்று கொண்டிருந்தாலும் தமிழ் மொழியை கற்கும் போது அதன் அழகை அறியாதலே என தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் கூறிய கருத்தை மட்டும் கூறி விடைபெறுகின்றேன். தமிழ் மொழியை கற்கும் போதுதான் அதன் அழகை அறியலானேன் என தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் தமிழ் மொழியை கற்க ஆரம்பித்த போது கூறியுள்ளார் என்று மேலும் அவர் சொல்கிறார், தமிழ் மொழி உள்ளங்கவரும் ஓர் இனிய மொழி என்று கூறியிருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டதற்கு காரணம் திருக்குறள். தமிழ் மொழி குறித்து காந்தியடிகள் கூறுகையில், நான் திருக்குறளின் மூலத்தை நேராக கற்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். இது எனது மனதில் ஆழமாக பதிந்து விட்டது என தமிழ் கற்க ஆரம்பித்தேன் என கூறுகிறார். இந்தியா ஒன்றுபடுவதற்கு தமிழர்கள் இந்தி மொழியை கற்பது மட்டும் போதாது, சென்னை ராஜ்யத்திற்கு வடக்கே உள்ளவர்களும் தமிழை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது காந்தியின் கருத்து. இப்படிப்பட்ட அந்த நல்ல உள்ளமான அவரை வணங்கி தொடர்ந்து பயணித்த எனக்கு இன்று கிடைத்த அந்த விருது என் மனைவி உங்கள் சகோதரி சித்ரா அவர்களுடைய 5/5/1968ஆம் ஆண்டு என்பது அவருடைய பிறந்த தினம். அவருக்கு உங்கள் மூலமாக உற்சாகத்தை கொடுத்து இந்த விருதை பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் காரணம் என்பதனை இந்த விருதை அவருக்கும் என் தாய் தந்தையர்கள் உற்றார் உறவினர்களுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து தேசபக்தர்களுக்கும் அந்த விருதை அர்ப்பணிக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
மிக்க நன்றிங்க ஐயா. எவ்வளவு உணர்ச்சி நிறைந்த பேச்சு மற்றும் ஞானத்தால் நிறைந்த வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தையும் மனசை ரொம்பவே ரொம்பவே பாதிச்சது இல்லையா? So it's a great inspiration எங்களுக்கு வந்து.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதாவுக்கு.
I request everyone to please give a standing ovation.
சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு, சண்டிகர் தமிழ்ச் சங்கத்தின் புகழ், சண்டிகர் தமிழ்ச் சங்கத்தின் புகழ், சண்டிகர் தமிழ்ச் சங்கத்தின் ஒருமைப்பாட்டின் புகழ், சண்டிகர் தமிழ்ச் சங்கத்தின் உழைப்பாளர்களின் புகழ், சண்டிகர் தமிழ்ச் சங்கத்தினுடைய விழா கமிட்டியின் புகழ். வந்தே மாதரம். ஜெய்.